அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். விதமான அகழ் ஆராய்ச்சிகளிலே முந்தைய காலத்து மனிதர்கள் உபயோகித்த பொருட்கள் கிடைக்கின்றன. ஆனால் அந்த மனிதர்கள் எங்கே? இன்றும் மனிதன் பலவிதமான பொருட்களை வாங்குகின்றான், உபயோகிக்கின்றான். ஆனால் ஒரு நாள் பொருட்கள் இருக்கின்றன, அதை உபயோகித்த மனிதன் இல்லை. மனிதன் எங்கே? மனிதன் மரணத்திற்கு பின் எங்கே என்ற கேள்விக்கு சரியான பதில் இல்லை. மரணத்திற்கு பின் மனிதன் எங்கே என்ற கேள்விக்கான விடையை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்குகிறார் திரு சைமன் அவர்கள்.
பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் இதயங்கனிந்த வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய வாழ்விலே எல்லாம் வல்ல ஆண்டவராகிய இயேசுகிறிஸ்து நன்மைகளை செய்ய வேண்டும். நீங்கள் அவரை அறிந்து கொள்வதன் வாயிலாக இறை ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று உங்களுக்காக பிரார்த்தனையோடு கூட உங்களிடத்திலே பேசுவதற்கு இந்த நேரத்தை எடுத்துக்கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த கிராம பகுதியாகிய கீழடி இன்றைக்கு ஏன் புகழ்பெற்று விளங்குகிறது என்பது நமக்கு தெரியும். பழங்காலத்திலே வாழ்ந்த மக்கள் மறைந்து போனார்கள். இன்றைக்கு தொல்லியல் துறை ஆய்வு செய்து அந்த இடத்தில் வாழ்ந்த மக்கள் எவ்விதமாக வாழ்ந்தார்கள் என்பதெல்லாம் உலகத்துக்கு எடுத்து காட்டுகிறார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்திலே பயன்படுத்தின பலவிதமான பொருட்கள், பல ஆயுதங்கள், பல அணிகலன்கள், செங்கலாலே சுட்ட செங்கலால் கட்டப்பட்ட வீடுகள், இதெல்லாவற்றையும் இன்றைக்கு தொல்லியல் துறை ஆய்வு செய்து உலகத்திற்கு எடுத்து காட்டுகின்றனர். இதை பார்க்கும் பொழுது அந்த கீழடி அகழாய்வு நமக்கு ஒரு செய்தியை தருகிறது. நமக்கு முன்னாக ஒரு பண்பாட்டோடு வாழ்ந்த ஒரு சமூகம் எவ்விதமாக வாழ்ந்தார்கள், எப்படியெல்லாம் பொருட்களை பயன்படுத்தினார்கள், அவருடைய பண்பு கலாச்சாரம் என்னவாக இருந்தது என்பதையெல்லாம் இந்த ஆதாரங்கள் நமக்கு தரும் பொழுது அவர்கள் பயன்படுத்தின பொருட்கள் இருக்கிறது, அவர்கள் வசித்த வீடுகள் இருக்கிறது. ஆனால் அந்த மக்கள் எங்கே? எந்த மனிதர்களையும் அகழாய்வு கண்டுபிடிக்கவில்லை. நீங்கள் சொல்வீர்கள், இது என்ன பெரிய ஒரு காரியமா, இது ஒரு புதிரா, மனிதன் மறைந்து போய்விட்டான், ஆனால் அந்த பொருட்கள் இருக்கிறது என்று பதில் சொல்வீர்கள். ஆம், மெய்தான். அந்த மறைந்து போன மனிதன் எங்கே?
இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இது ஒரு முக்கியமான செய்தியை தந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல பொருட்களை நாம் பயன்படுத்துகிறோம். சில பண்டிகை காலம் வரும் பொழுதும், விழா காலங்கள் வரும் பொழுதும், புத்தாண்டுகள் வரும் பொழுதும் நாம் பயன்படுத்துகிற பல பொருட்களை மாற்றுகிறோம். இது பழையதாகிவிட்டது, இதை விட புதுமையான பொருள் வேண்டும், பழைய மாடல் ஆகிவிட்டது, நவீன வசதி கொண்ட பொருட்கள் வேண்டும் என்றெல்லாம் விரும்புகிறோம், வாங்குகிறோம். ஆனால் ஒன்றை மறந்து விடுகிறோம். நாம் வாங்குகிற இந்த பொருட்கள் எல்லாம் நம்முடைய ஆயுளை விட இந்த உலகத்தில் நீடித்திருக்கும் என்பதை நாம் நினைக்க மறந்து விடுகிறோம். அப்படித்தான் மனிதன் எண்ணம் இருக்கிறது. பரிசுத்த பைபிள் மனிதனுடைய எண்ணம், யதார்த்த நிலை என்பதை குறித்து இவ்விதமாக சொல்கிறது. தங்கள் வீடுகள் நித்திய காலமாகவும் தங்கள் வாசஸ்தலங்கள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும் என்பது அவர்கள் உள்ளத்தின் அபிப்பிராயம். மனிதர்களுடைய பொதுவான எண்ணம், தாங்கள் வசிக்கிற இந்த வீடுகள், தங்களுக்கு இருக்கிற காரியங்கள் எல்லாமே தலைமுறை தலைமுறையாக நீடித்த நாட்களாக இருக்கும் என்று எண்ணம் கொள்கிறார்கள். உள்ளத்தின் அபிப்பிராயம். அவர்கள் தங்கள் நாமங்களை தங்கள் நிலங்களுக்கு தரிக்கிறார்கள். ஆகிலும் கனம் பொருந்தியவனாயிருக்கிற மனுஷன் நிலைத்து இருக்கிறதில்லை. கீழடி அகழாய்வு அந்த உண்மையைத்தான் எடுத்து சொல்கிறது. ஒரு காலத்தில் வாழ்ந்த மக்கள் கண்ணுக்கு தெரியவில்லை, ஆனால் சுட்ட செங்கலாலே கட்டின வீடு இன்றைக்கு தோன்றுகிறது. பயன்படுத்தின செம்பு இரும்பு ஆயுதங்கள் கிடைக்கிறது, பயன்படுத்தின நாணயங்கள் கிடைக்கிறது. ஆனால் மனிதன் எங்கே? இன்றைக்கும் பல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில வசதிக்காக நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோம். பார்த்து பார்த்து கட்டின வீடு, ஆசை ஆசையாக வாங்கி பயணம் செய்த வாகனம், பிரயாசப்பட்டு கடும் நெருக்கடியிலே வாங்கி வைத்த இடம் அல்லது நிலம், இதெல்லாம் இருக்கும். ஆனால் நாம் இருப்போமா என்றால் அது மிகப்பெரிய கேள்வி. நாம் அனுபவித்தவைகள், நாம் வாங்கினவைகள் இருக்கும். பல காலங்களுக்கு பிறகு இவைகளெல்லாம் இருக்கும்போது நாம் இருக்க மாட்டோம். இந்த அகழாய்வு சொல்கிற இதை நம்முடைய வாழ்விலே எடுத்துக்கொள்வோமானால், இன்னும் ஒருவேளை கடவுளுடைய திட்டத்தின்படியாக இந்த உலகம் பல நூறு ஆண்டுகள் இருக்குமானால் நாம் இருக்க மாட்டோம். நம்முடைய பொருட்கள் இங்கே எஞ்சி இருக்கக்கூடும். இந்த பொருட்களெல்லாம் இங்கே தேங்கி இருக்கிறது, மிஞ்சி இருக்கிறது. ஆனால் மனிதன் எங்கே போனான்? இந்த மனிதன் போகும் பொழுது எதையும் கொண்டு போவதில்லை என்றும் இந்த பைபிள் சொல்கிறது.
அவன் மரிக்கும் போது ஒன்றும் கொண்டு போவதில்லை. மனிதர்கள் எவ்வளவு பொருட்களை வைத்து வாழ்ந்தாலும், எவ்வளவு செல்வங்களை குவித்து வைத்தாலும் போகும் பொழுது எதையும் கொண்டு போவது இல்லை. அப்படியானால் இந்த மனிதன் என்னவாக இருக்கிறான் என்பதை இந்த பரிசுத்த பைபிள் கடவுள்தாமே மனிதனை குறித்து எப்படி சொல்கிறாராம், அதை குறித்து இந்த பைபிள் சொல்கிறது, மனுஷனுடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூர்கிறார். ஒரு மனிதன் மண்ணாக இருக்கிறான், மண் என்றுதான் படைத்த கடவுள் மனிதனை நினைவு கொள்ளுகிறாராம். மனிதன் மண்ணானவனா? ஆம், மனிதன் மண்ணிலிருந்து தோன்றினவன் என்று இந்த பைபிள் மிக தெளிவாக சொல்கிறது. மனிதனுடைய தோற்றத்தை குறித்து அறிவியல்களும் யூகங்களும் பல்வேறு காரியங்களை இன்றைக்கு கருத்துகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கருத்தோடு ஒரு கருத்து ஒத்துப்போவதில்லை, கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது. அதில் ஒரு கருத்து பரிணாம வளர்ச்சியினாலே மனிதன் வந்தான், குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான். அப்படியானால் குரங்கு ஒரு வகை குரங்கல்ல, வால் உள்ள குரங்கு, வால் இல்லாத குரங்கு, கருப்பு நிற குரங்கு, சாம்பல் நிற குரங்கு, எத்தனையோ வகையான குரங்குகள் இருக்கிறது. இதில் எந்த குரங்கு இனத்திலிருந்து மனிதன் வந்தான்? அந்த குரங்கு எந்த மொழியை சார்ந்த குரங்காக இருந்தது? கிரேக்கு மொழியை சார்ந்த குரங்கா, இல்லை என்றால் செந்தமிழாகிய நம்முடைய தமிழ் பாஷை பேசுவதா, அல்லது சமஸ்கிருத மொழியை பேசினதா? இப்படி எத்தனையோ கேள்வி எழுந்து கொண்டிருக்க, பைபிள் மனிதனுடைய தோற்றத்தை குறித்து மிக தெளிவாக மிகவும் விவரமாக நமக்கு தருகிறது. கடவுள் ஆதியிலே மனிதனை படைத்தார். எப்படி படைத்தார்? தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துமாவானான். அதாவது கர்த்தர் மனிதனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி, மண்ணை எடுத்து மனிதனை உருவாக்கினாராம். உருவாக்கின கர்த்தர் தன்னுடைய ஜீவ உயிர் கொடுக்கும் சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். அப்ப மண்ணான மனிதனுக்குள்ளே கடவுள் ஆவியை ஊதி ஜீவ ஆத்துமாவை கொடுத்தார். உதாரணமாக சொல்ல வேண்டுமானால், நவீன காலங்களில் உள்ள கடிகாரங்கள் எல்லாம் பார்த்தால், ஒரு கடிகாரத்தை எடுத்துக்கொண்டால் அந்த கடிகாரத்திலே எண்கள் எல்லாம் வரையப்பட்டிருக்கிறது, முள்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அந்த கடிகாரம் இயங்க வேண்டுமானால் அதற்கு ஒரு பேட்டரியை கொண்டு போய் பொருத்த வேண்டும். அந்த பேட்டரியை பொருத்தும் பொழுது அந்த கடிகாரம் இயங்க ஆரம்பிக்கிறது. அந்த பேட்டரியை கழட்டி விட்டால் அந்த கடிகாரம் இயங்காது. அதுபோல மண்ணாகிய இந்த மனிதனுக்குள் படைத்த கர்த்தர் தம்முடைய சுவாசத்தை கொடுத்து அவனை ஜீவ ஆத்துமாவாக்கினார். அப்போ கடவுளுடைய ஆத்துமா வாழக்கூடிய ஒரு கூடாகிய உடல் மனிதனது, அது மண்ணினாலே உருவானது. இந்த மண் மறுபடியும் மண்ணுக்கு போகும் என்ற நிலை எப்போது வந்தது என்று கேட்டால், கடிகாரத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த கடிகாரத்தை உருவாக்கின நிறுவனத்தார் அது நன்றாக செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் சில விதிமுறைகளை தருகிறார்கள். அது கெட்டுப்போவதற்காக அல்ல. அதே போல மனிதன் கடவுளாலே படைக்கப்பட்டவன், இவன் சிறந்து வாழ வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக கடவுள் சட்டங்களை அவனுக்கு வகுத்து கொடுத்தார். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, இரண்டையுமே அவனுக்கு சொன்னார். எதற்காக? மனிதன் சிறப்பாய் வாழ வேண்டும் என்பதற்காக. ஆனால் மண்ணாக படைக்கப்பட்ட இந்த மனிதன் எதை செய்யக்கூடாது என்று படைத்த ஆண்டவர் சொன்னாரோ அதை அவன் செய்தான். அப்படி செய்ததுதான் பாவம். இதை பாவம் செய்ததினாலே மனிதனுக்கு தேவன் கொடுத்த தண்டனையை குறித்து இந்த பைபிள் தெளிவாக சொல்கிறது. மனிதனை பார்த்து சொன்னார், பாவம் செய்த மனிதனை பார்த்து சொன்னார், நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். இதுதான் மனித நிலைமை. மண்ணாலே படைக்கப்பட்ட மனிதன் மறுபடியும் மண்ணுக்கு அவன் திரும்புகிறான். இந்த மண்ணுக்கு மனிதன் எப்போது திரும்புகிறான்? கீழடியிலே நாம் எடுத்துக்கொண்டோம், பொருட்கள் இருக்கிறது, எப்போது போனார்கள்? அதேபோல் நாம் இன்றைக்கு வாழுகிறோம், எப்போது செல்வோம்? இந்த உடலாகிய இந்த மண் எப்போது மண்ணுக்கு திரும்பும்? அதையும் இந்த பைபிள் தெளிவாகவே எடுத்து சொல்கிறது. அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். எப்படி ஒரு கடிகாரத்திலிருந்து அந்த பேட்டரி எடுக்கப்பட்ட உடனே செயலிழந்து போகிறதோ, அதுபோல மண்ணுக்கு உள்ளாக கடவுள் கொடுத்த அந்த ஆவி, அதை ஆத்துமா என்று சொல்வோம், பிராணன் என்று சொல்வோம், அது பிரியுமாம். அது பிரியும் பொழுது இந்த உடலாகிய மண் மண்ணுக்கு திரும்புகிறது. கடவுள் கொடுத்த ஆத்துமா கண்ணாலே பார்க்க முடியாதது. அந்த ஆவி ஆத்துமா என்று சொல்வது, பிராணன் என்று சொல்வதை கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் உடல் மண்ணிலே போய் அழிவது போல இந்த ஆத்துமா அழிவது கிடையாது. இந்த ஆத்துமா பிரிந்து போகிறது. ஆகவேதான் இன்றைக்கு கூட நம்ம யாராவது இறந்து போனார்கள், மரித்து போனார்கள் என்றால் எப்படி செய்தி வெளியிடுகிறது? ஆன்மா பிரிந்தது, உயிர் பிரிந்தது, இறந்து போனார்கள். ஆக பிரிவு. இந்த ஆவி, கடவுள் கொடுத்த இந்த ஆத்துமா இந்த உடலிலிருந்து பிரிகிறது. பிரிந்ததுக்கு அப்புறம் இந்த மண் ஆகிய உடல் மண்ணுக்கு செல்கிறது.
இப்போ ஒரு கேள்வி வரலாம், பிரிந்த இந்த ஆத்துமா மரிப்பதில்லை என்று சொல்ல கேட்டோம், அப்படியானால் இந்த ஆத்துமா எங்கே போகிறது? ஆனால் பிரிந்த ஆவி எங்கே போகிறது என்பதையும் இந்த பைபிள் மிக தெளிவாகவே சொல்கிறது. இவ்விதமாய் மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகாதற்கு முன்னும், மண்ணிலிருந்து வந்த உடல் மண்ணுக்கு போகிறது. ஆவி முன்பு சொன்னோம் அல்லவா, கடவுள் கொடுத்தார், அந்த ஆவி கடவுளிடத்திற்கே திரும்பி போகிறது. திரும்பி போன ஆவிக்கு என்ன நடக்கும் என்றால், இந்த வேதம் தெளிவாக சொல்கிறது, மனுஷன் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. மனிதனுக்கு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு. எப்பொழுது? மரித்ததுக்கு அப்புறமாக இந்த ஆவி தேவனிடத்தில் போகிறதில்லாமல் அங்கும் இங்கும் அலைக்கழிக்கப்படுவதில்லை, யாருடைய உடம்புக்குள்ளும் அது புகுந்து கொள்வதும் இல்லை. மரித்தவுடன் இந்த ஆவி பிரிவுதான் மரணம். இந்த மண்ணான உடலிலிருந்து கடவுள் கொடுத்த இந்த ஆவி பிரியும் பொழுது அது மரணம். அந்த ஆவி எப்போது பிரியும்? அந்த ஆவியின் மீது யாருக்கு அதிகாரம் உண்டு? அதை குறித்தும் இந்த பைபிள் மிக தெளிவாக சொல்கிறது. ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை. படைத்த கடவுளை தவிர ஒரு மனிதனுக்கும் தன் ஆவியை பிடித்து வைத்துக் கொள்வதற்கு அதிகாரம் இல்லை. ஆக கடவுளுடைய தீர்மானத்தின்படி ஆவி பிரிகிறது, அந்த ஆவி தேவனிடத்திலே போகிறது, இந்த மண் ஆகிய உடல் மண்ணுக்குள் போகிறது. அதோடு முடிந்து விட்டதா? இல்லை. மண்ணுக்குள்ளே போகிற மனிதர்கள் எல்லாருக்குமே மறுபடியுமாக ஒரு உயிர்ப்பு உண்டு என்றுதான் இந்த பைபிள் மிக தெளிவாக எடுத்து சொல்கிறது. யாராக இருந்தாலும் சரி, எவ்வகை மனிதராக இருந்தாலும் சரி, மரித்ததுக்கு அப்புறமாக ஒரு உயிர்ப்பு உண்டு. அதை வேதம் இப்படி சொல்லும் பொழுது, பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகர். மண்ணாக வந்த மனிதன் ஆவி பிரிந்ததுக்கு அப்புறமாக மண்ணாக போகிறான். அவன் பூமியின் தூளில் வந்தவன். அந்த தூளிலே அயர்ந்த ஆழ்ந்த உறக்க நிலையில் இருக்கிறான். சிலர் அப்படி இருக்கிறவர்கள் சிலர் நித்திய ஜீவனுக்கும் முடிவில்லாத வாழ்வுக்கும், சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள். யாராக இருந்தாலும் இந்த ஆவி பிரியும், மண்ணாகிய உடல் மண்ணுக்கு திரும்பும். அங்கே ஒரு ஆழ்ந்த உறக்க நிலை. இந்த உடலை பூச்சிகள் புழுவெல்லாம் அரித்து என்னவாய் போனாலும் சரி, எல்லாருமே இந்த பைபிள் சொல்கிறது ஒரு ஆழ்ந்த உறக்க நிலையில் இருக்கிறார்கள். இந்த ஆவி தேவனிடத்தில் போகிறது. இந்த உடல் மறுபடியுமாக உயிர்ப்பு பெறும். உயிர்ப்பு பெற்றதுக்கு அப்புறமாக மனிதனுக்கு ஒரு நிலையான ஒரு வாழ்வு. அந்த உடல் எவ்விதமாக இருக்கும்? அது கடவுளுடைய தீர்மானத்தின்படி இருக்கும்.
தீர்ப்பு என்று சொன்னமே, இந்த தீர்ப்பின் அடிப்படையிலே மரித்ததோடு கூட எல்லாருடைய வாழ்க்கையும் முடிந்து போவதில்லை. எல்லாரும் ஒரே இடத்திற்கு போவதும் இல்லை, எல்லாருக்கும் ஒரே விதமான வாழ்க்கையும் இல்லை. இந்த வசனம் தெளிவாய் சொல்கிறது, இப்படி இருக்கிறவர்களில் அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும், நிறைய எல்லாருமே மரித்த எல்லாம் மரித்தா இருக்கிறாங்க, எல்லாரும் எழுகிறார்கள். சிலர் நித்தியமான வாழ்வுக்கு, வேறு சிலர் நித்தியமான இகழ்ச்சி, நித்தியமான நிந்தை, அவமானம், வேதனைக்கும் போகிறார்கள். இந்த இரண்டு இடங்களில் ஒரு இடத்திற்கு எல்லாரும் மரணத்திற்கு பின் சென்றே ஆக வேண்டும். இந்த நித்திய வாழ்வு என்று சொல்வது அதுதான் பரலோகம் என்று இந்த பைபிள் சொல்கிறது. இந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வது தீர்ப்புக்கு அப்புறமாக கிடைப்பது. அப்போ இந்த நித்திய வாழ்வுக்கு போகுவதற்கும் அதுபோல நித்திய நிந்தை இகழ்ச்சி என்று பார்த்தோமே, அதுதான் தண்டனை, பாவத்திற்கான தண்டனை. அங்கே போனாலும் எப்பவும் வேதனையும் கண்ணீரும் அக்கினியும் இருக்கிற ஒரு கடல் போன்றது. இந்த இரண்டு இடத்திற்கும் போவது தீர்ப்புக்கு அப்புறமாக. இப்போ ஒரு கேள்வி வரலாம், எதன் அடிப்படையிலே தீர்ப்பு? இந்த பாவத்திலிருந்து மன்னிப்பு பெற்றவர்களுக்கு நீடித்த மகிழ்வான வாழ்வு, மன்னிப்பு பெறாதவர்களுக்கு இந்த நித்தியமான நரக வேதனை. மன்னிப்பு எப்படி பெற வேண்டும்? வழி என்ன? இயேசு கிறிஸ்து தான் ஆதி மனிதனுடைய பாவத்திலிருந்து இன்று வாழ்கிற மனிதன் வரைக்குமாக செய்கிற எல்லா பாவத்தையும் போக்குவதற்கு மனிதனாக தேவன் மனிதனாய் இந்த பூமியிலே வந்தார். ஒரு சரித்திர மனிதனாக இந்த பூமியிலே அவர் வாழ்ந்தார். பாவம் இல்லாமல் வாழ்ந்தார். பாவத்து நிமித்தமாக மனிதன் இந்த தீர்ப்பு நிமித்தமாக, இந்த தீர்ப்பின் வழியாக, தீர்ப்பின்படியே நித்தியமான நிந்தைக்கு, நித்தியமான வேதனைக்கு போகக்கூடாது என்பதற்காக அந்த பாவத்தை போக்கும் பலியாக சிலுவையில் தன்னையே பலியாய் கொடுத்தார். இரத்தத்தை அவர் சிந்தினார். பாவத்தை போக்கும் பலியாக தன் உயிரை கொடுத்தார். மரித்த இயேசு கிறிஸ்துவை அடக்கம் செய்து அந்த கல்லறைக்கு பாதுகாப்பு வைத்தார்கள். மூன்றாம் நாளிலே கிறிஸ்து மறுபடியும் உயிர் தெழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்து தான் பாவத்தை போக்கும் ஒரே பலி. இந்த இயேசு கிறிஸ்துவை இந்த வாழ்விலே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது யார் எல்லாம் மனதிலே நம்பி அவரை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிப்பதன் மூலமாக பாவ மன்னிப்பை பெறுகிறார்களோ அவர்களும் மரிப்பார்கள். ஆனால் மரித்ததுக்கு அப்புறமாக நித்தியமான வாழ்வுக்கு செல்வார்கள். அவரை நம்பாதவர்கள், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாதவர்கள் மரணத்துக்கு அப்புறமாக நித்தியமான இந்த இகழ்ச்சிக்கும் வேதனைக்கும் செல்வார்கள்.
எங்களை கவனிக்கிறவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு நாளில் நாம் இந்த உலகத்தை விட்டு நம்முடைய ஆவி பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக நம்முடைய உடலும் மண்ணுக்கு போக போகிறது. அதோடு முடிந்து போவதில்லை. மறுபடியும் உயிர்ப்பு வருகிறது, தீர்ப்பு வருகிறது. இரண்டு இடங்களிலே மெய்யான ஒரு சந்தோஷத்தையும் நிலையான வாழ்வையும் பெறுவதற்கு இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவர்தாமே உங்களுக்கு அருள் செய்வாராக. கடவுளுடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. அனைவருக்கும் நன்றி.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
பிரார்த்தனை செய்வோம். பரலோக பிதாவே, பூமியின் அனைத்து மக்களையும் படைத்து அனைத்து மக்கள் மீதும் அன்பு கொண்டு பாவத்தினாலே உலகத்தில் ஒரு துன்பமான வாழ்வு, மரணத்திற்கு பிறகு ஆத்துமாவிற்கு நித்தியமான பிரச்சனைகளையும் நித்தியமான வேதனைகளையும் கொண்ட நிலையிலிருந்து மீட்பதற்காக இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்திலே இந்த பூமியிலே வெளிப்பட்டு பாவத்தை போக்கும் பலியாக தமது இரத்தத்தை சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு சொல்லுவதற்கும் கேட்பதற்கும் கொடுத்த பாக்கியத்திற்காய் நன்றி. இதை கேட்ட உள்ளங்கள் அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கவும் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளவும் மறுமையிலே நித்திய பேரின்ப அந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொண்டு வாழ்வதற்கும் அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறோம். உம்மை வெளிப்படுத்தும். அனைவரும் உம்மை நம்பி அதன் மூலமாக இந்த உலக வாழ்விலே சமாதானத்தையும் பாவ மன்னிப்பையும் சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழவும் மறுமை நிச்சயத்தோடு வாழவும் நீர் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று மகா தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
மகனே மகளே ஓடிவா, மன்னன் இயேசுவை நாடிவா. மகனே மகளே ஓடிவா, மன்னன் இயேசுவை நாடிவா. மகனே மகளே ஓடிவா, மன்னன் இயேசுவை நாடிவா. மரணம் உன்னை தொடும் முன்னே, மரணம் உன்னை தொடும் முன்னே, மனமும் திருந்தி வாழவா. மகனே மகளே ஓடிவா, மன்னன் இயேசுவை நாடிவா. வானமும் பூமியும் அழிந்துவிடும், வாழ்வும் ஒரு நாள் முடிந்துவிடும். வானமும் பூமியும் அழிந்துவிடும், வாழ்வும் ஒரு நாள் முடிந்துவிடும். பாவம் உன்னை தொடர்ந்து வரும், பாவம் உன்னை தொடர்ந்து வரும், பாழும் நரகத்தில் தள்ளிவிடும். மகனே மகளே ஓடிவா, மன்னன் இயேசுவை நாடிவா.
உடலை மரணம் சாய்த்துவிடும், உயிரோ போகும் தேவனிடம். உடலை மரணம் சாய்த்துவிடும், உயிரோ போகும் தேவனிடம். பாவ சுமையோடு அது போனா, பாவ சுமையோடு அது போனா, பாழும் நரகம் தான் கிடைக்கும். மகனே மகளே ஓடிவா, மன்னன் இயேசுவை நாடிவா. பாவத்தின் சாபம் நீங்கிடவே, பரலோக வாழ்வில் மகிழ்ந்திடவே. பாவத்தின் சாபம் நீங்கிடவே, பரலோக வாழ்வில் மகிழ்ந்திடவே. பாடுகள் கொண்ட இயேசுவையே, பாடுகள் கொண்ட இயேசுவையே பற்றி கொள்வாய் இப்பொழுதே. மகனே மகளே ஓடிவா, மன்னன் இயேசுவை நாடிவா. மகனே மகளே ஓடிவா, மன்னன் இயேசுவை நாடிவா.
மனிதன் மரணத்திற்கு பின் தெய்வம் இருக்கும் இடத்திற்கோ அல்லது தெய்வம் இல்லாத இடத்திற்கோ செல்ல வேண்டும் என்றும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருந்தால் தெய்வத்தோடு வாழலாம் என்றும் கேட்டோம். அந்த பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாய் வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை அவரிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து மரணத்திற்கு பின் தெய்வத்தோடு வாழும் பாக்கியத்தை தருவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மரணத்திற்கு பின் தெய்வத்தோடு வாழ விரும்புகிறீர்களா?
உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசுகிறிஸ்து கொடுக்கும் பாவ மன்னிப்பினால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.